இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் SAS Lanka express லா ஷபெலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட SAS Lanka express 16 ரூகாய் Paris 10 லா ஷபேல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு உங்களை இணைத்து வருகின்றீர்கள். அதற்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் இணையாது இருப்பவர்கள், Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். இனி France செய்திகள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ இணைந்து பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை அன்று பிரான்சின் மாசை நகரத்தில் இந்தியாவின் புதிய தூதரகத்தை திறந்து வைத்துள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி France நாட்டுக்கு பயணம் புரிந்து பரிசில் நடைபெற்ற 2 நாள் AI மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தார். பிரான்சிற்கான 2 நாட்கள் பயணத்தை நிறைவு செய்த நிலையில் தற்பொழுது அவர் அமெரிக்கா சென்றுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி மாசையில் இருந்து அமெரிக்காவுக்கு பயணமாகியிருந்தார். அந்த வேளையில் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மாசை விமான நிலையத்தில் வைத்து நரேந்திர மோடியை சந்தித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையில் பேச்சுவார்த்தை வியாழக்கிழமை அன்று நடைபெறுகின்றது. France லே ரிப்பப்ளிக்கன் கட்சியின் தலைவர் பதவிக்கு புரூனோ ருத்தையோ வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ தொடர்பாளர்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார். அந்த கடிதத்தில் உண்மையாக பேசுவதற்கும் விரைவாக செயல்படுவதற்குமான தனது பணி பற்றி உறுதியளித்துள்ளார். திங்கட்கிழமை அன்று நடைபெறும் கூட்டத்தில் கட்சியின் தலைவரை தேர்ந்தெடுக்கும் மாநாட்டு திகதி நிர்ணயிக்கப்படவுள்ளது.
லே ரிப்பப்ளிக்கன் கட்சியின் அரசியல் பிரிவு இதனை அறிவித்துள்ளது. இதேவேளை இந்த பதவிக்கு லோரோ வொக்கியோ ஆர்வம் காட்டுகின்றார். லே ரிப்பப்ளிக்கன் கட்சியின் தலைவர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் செய்திருக்கும் புருனோ ருத்தையோ உள்துறை அமைச்சராக இருந்து இன்று நாட்டுக்கு செய்யும் அதே பணியை தனது கட்சிக்காகவும் செய்ய விரும்புவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். நாடு ஒரு கடுமையான நிலையில் இருக்கும் பொழுது வலதுசாரிகள் மீண்டும் விரும்பப்படுகின்றார்கள். அதனால் நாளை அவர்கள் வெற்றி பெற முடியும் என்றும் ருத்தையோ கூறியுள்ளார். ஆனால் முதலில் கட்சிக்கு ஓர் உருவம் கொடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். புருனோ ருத்தையோ முன்னாள் பிரதமர் மிஷேல் பேனியரின் அரசாங்கத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் உள்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டது முதல் மேற்கொள்ளப்பட்டு வரும் கருத்து கணிப்புகளில் அவரது மக்கள் செல்வாக்கு உயர்வடைந்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஒரு வாரத்திற்கு முன்னர் வலதுசாரி சட்டமன்ற உறுப்பினர்களின் தலைவர் உள்துறை அமைச்சருடன் இரவு உணவு விருந்தின் பொழுது அவர் கட்சியின் தலைவர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் செய்தால் ஏற்படக்கூடிய தலைவர்களின் போர் பற்றி எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த பதவி அவருக்கு 2027 தேர்தலுக்கு ஒரு முன்னோடியாக அமையும். இந்த உரையாடலின் பொழுது லோரோ வொக்கியே அவரும் கட்சியின் தலைவர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் செய்ய விரும்புவதாகவும் 2027 தேர்தலுக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வதாகவும் தெரிவித்திருந்தார். ருத்தையோ வலதுசாரிகளிடையே தலைவர்களின் போரை திறந்துவிட்டுள்ளார். உள்துறை அமைச்சர் 2 ஆண்டுகளுக்கு முன்னர் கட்சியின் தலைவர் பதவிக்கு முயற்சித்து இரண்டாவது சுற்றில் எரிக் சியோட்டிடம் தோல்வி கண்டார். ஜூன் மாதம் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தேசிய கூட்டணியுடன் ரசம்பிளுமோ நேஷனலுடன் அவர் வைத்திருந்த கூட்டினை அடுத்து சியோட்டி பதவி விலகியதால் 9 மாதங்களாக இந்த பதவி காலியாக உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
வீரம் விளையாடும் கரையில மண்டலம் கடலாடும் படை கொண்ட போர்வளம் தமிழ்நாடே கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது எங்கிலும் முறைகள் அதை உடைத்து எறிந்து தலை நிமிந்து வாழ இள பெண்கள் பிறந்த கதை உனக்கும் எனக்கும் என உயிரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதை பாகம் எடுத்து அந்த வாணி பறந்து அந்த வானம் வளர்ந்த கரிகால பறந்து படை மண்ணை நினைத்து கட உன்னை நினைத்து கட என்னை நினைத்து அந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து கறந்த மணியில மரகத உடையது முப்பாட்டன் ராவண 10 தல ரத்தத்தில ஒரு போர்க்கொடி மலர்ந்தது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris கொழும்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல். France பிரதமர் பிரான்சுவா பைரூ நம்பிக்கையில்லா தீர்மானங்களை எதிர்கொள்வதில் சாதனை படைத்து வருகின்றார். பிரான்சுவா பைரோவின் அரசாங்கம் மீது 5வது தடவையாக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட்டுள்ளது. பிப்ரவரி 12ஆம் தேதி புதன்கிழமை அன்று மாலை நம்பிக்கையில்லா தீர்மானம் மீது வாக்கெடுப்பு நடைபெற்றது. தீவிர இடதுசாரிகளான லா France அண்ட் சுமீஸ் பிரதமர் பைரோவின் அரசாங்கத்தை கவிழ்க்கும் நடவடிக்கையில் மிகவும் தீவிரமாக இயங்கி வருகிறது. ஏற்கனவே 4 நம்பிக்கையில்லா தீர்மானங்களை முன்வைத்திருந்த நிலையில் இந்த அரசாங்கத்தின் மீது 5வது தடவையாக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றது. புதன்கிழமை மாலை இதற்கான வாக்கெடுப்பு நடைபெற்றது. லா France அண்ட் சுமீஸின் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு எதிர்க்கட்சி வரிசையில் இருந்த பார்ட்டி சோசலிச கட்சி, ரசம்பிளமோ நேஷனல் கட்சி உறுப்பினர்கள் ஆதரவளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. France அரசாங்கத்தின் 2025 வரவு செலவு திட்ட செலவிடுதல் சட்டம் பிரெஞ்சு தேசிய சபையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதனையடுத்து செனட் சபை சமூக பாதுகாப்பு நிதி சட்ட வரைவை எடுத்துக்கொள்ளும். பிரதமர் பிரான்சுவா பைரோவுக்கு இது இறுதிக்கட்ட ஏற்றுக்கொள்ளல் ஆகும். பிரதமர் பைரோ தேசிய சபையில் கேள்விகளுக்கு பதிலளித்தார். பைரோவின் அரசாங்கத்திற்கு இது ஒரு முக்கிய கட்டமாகும். 2025 நிதி ஆண்டின் இறுதிக்கட்டத்தை நெருங்குவதற்கு இது உதவுகிறது. சமூக பாதுகாப்பு நிதி சட்டத்திற்கான கடைசி கண்டன அறிக்கை நாடாளுமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டுள்ளது. புதன்கிழமை இரவு நடைபெற்ற இந்த கண்டன அறிக்கை 121 வாக்குகளை பெற்றுள்ளது. ஆனால் தேவையான வாக்குகள் 289 ஆகும். லா France அண்ட் சுமீஸ் 71 உறுப்பினர்கள், 34 பசுமை மற்றும் சமூக குழு உறுப்பினர்கள், 15 ஜனநாயக மற்றும் குடியரசு குழு உறுப்பினர்கள், கம்யூனிஸ்டுகள் உள்ளடங்கலாக சோசலிஸ்ட் குழுவில் ஒரே ஒரு உறுப்பினரான பேயோ டிஃபோ ஆகியோர் கண்டன அறிக்கைக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தனர். இந்த கண்டன அறிக்கையை நிராகரித்ததன் மூலம் சமூக பாதுகாப்பு நிதி சட்ட வரைவு தானாகவே நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்ட வரைவுதான் கடந்த டிசம்பர் மாதத்தில் மிஷேல் பேனியரை வீழ்த்தியது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் வன்முறை இளைஞர் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை மேற்கொள்ளும் வகையில் சட்ட வரைவு ஒன்றை பிரெஞ்சு நாடாளுமன்றம் விவாதித்து வருகின்றது. இந்த சட்ட வரைவு முயற்சி பல வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்ட இளைஞர்களின் செயல்களால் பொதுமக்களிடையே எழுந்துள்ள கவலைகளுக்கு பதிலளிக்கும் வகையில் அமைந்துள்ளது. இளையோரின் வன்முறை குற்றங்கள் பிரெஞ்சு மக்களுக்கு ஒரு முக்கிய பிரச்சனையாக இருக்கின்றது. இது கடந்த கால கருத்து கணிப்புகளில் இரண்டாவது முக்கிய பிரச்சனையாக சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த சட்டவரைவு இளைஞர்களின் வன்முறையை எதிர்கொள்ள பல நடவடிக்கைகளை முன்மொழிகிறது. அவற்றில் ஒன்று தொடக்க பாடசாலைகளில் ஒழுங்குகளை அமைப்பது. இது ஆரம்ப நிலையிலேயே ஒழுக்க பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் நோக்கில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சி பாடசாலைகளில் பாதுகாப்பையும் கட்டுப்பாட்டையும் அதிகரிக்கும் ஒரு பெரிய முயற்சியின் ஒரு பகுதியாகும். மேலும் அரசு பாடசாலைகளுக்கு ஒரு நகர்வு பாதுகாப்பு படையை உருவாக்குவது நாகரிகம் அரசியல் கல்வியை இருமடங்கு அதிகரிக்கும் முயற்சிகளையும் செய்து வருகிறது. இந்த முன்மொழிவுகள் பாடசாலைகளில் பாதுகாப்பான மற்றும் கட்டுப்படுத்தப்பட்ட சூழலை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளன. இந்த சட்ட வரைவு அரசியல் கட்சிகளிடையே விவாதத்திற்கு உள்ளாகியிருக்கின்றது. சிலர் கடுமையான தண்டனைகளை வலியுறுத்துகிறார்கள். சிலர் தடுப்பு மற்றும் கல்வியை முன்னுரிமைப்படுத்த வேண்டும் என்று வாதிடுகிறார்கள். அரசு இந்த பிரச்சனையை வெற்றிகரமாக எதிர்கொள்ள பரந்த அரசியல் ஆதரவை தேடிக்கொண்டிருக்கிறது. இந்த சட்ட வரைவு இளைஞர்களின் வன்முறை பிரச்சனையை எதிர்கொள்ளும் முயற்சியை பிரதிபலிக்கின்றது. இது பாதுகாப்பு மற்றும் கல்வி இரண்டையும் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில். பிரான்சில் போக்குவரத்து சேவைகளை வழங்கும் ஏராத்தேபே SNCF பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு பயணிகளை உடற்பரிசோதனை செய்வதை அனுமதிக்கும் சட்டம் அங்கீகாரம் பெற்றுள்ளது. SNCF ஏராத்தேபே பாதுகாப்பு அதிகாரிகள் ரயில் தொடரூந்து நிலையங்களில், பொது இடங்களில் உடல் பரிசோதனைகளில் ஈடுபட உள்ளனர். பொது போக்குவரத்து சேவை பரிசோதகர்கள் இவ்வாறு செயல்பட சட்டம் அனுமதிக்கின்றது. புதிய அதிகாரங்கள் SNCF ஏராத்தேபே பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு வழங்கப்படுகிறது. பணியாளர்களினால் எதிர்பார்க்கப்பட்ட இந்த சட்ட வரைவு செனட்டில் பிப்ரவரி 2024 நிறைவேற்றப்பட்ட பின்னர் சட்டசபையில் முதல் வாசிப்புக்கு உட்படுத்தப்பட்டது. இது Paris ஒலிம்பிக் விளையாட்டுகளுக்கு முன் இறுதியாக நிறைவேற்றப்படுவதற்காக அவசர நடவடிக்கைகளை பெற்றிருந்தது. ஆனால் ஜூன் மாதத்தில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுவிட்டது. டிசம்பரில் மிசேல் பேனியரின் அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டது. போக்குவரத்து அமைச்சர் இந்த சட்ட வரைவை செனட்டராக இருந்த பொழுது முன்மொழிந்திருந்தார். இந்த சட்ட வரைவு போக்குவரத்து பாதுகாப்பு படைகளின் SNCF-க்கான ரயில்வே பாதுகாப்பு படைகள், ஏராத்தேபிக்கான பாதுகாப்பு படை அதிகாரிகளை விரிவுபடுத்துகிறது. இந்த பிரிவுகளின் படி அதிகாரிகள் பிரிஃபெக்சூர்களின் அனுமதியின்றி உடற்பரிசோதனைகளை மேற்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. Paris இல் ஏரியார் ஆ, ஏரியார் பே சேவைகள் பாதிப்படைகின்றன. ஏரியார் பணியாளர்களின் வேலை நிறுத்தம் காரணமாகவே இந்த போக்குவரத்து இடையூறு Paris இல் ஏற்படுகிறது. பிப்ரவரி 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஏரியார் ஆ, ஏரியார் பே வேலை நிறுத்தம் நடைபெறுகின்றது. ஏராத்திபி நிறுவனம் பணியாளர்களுக்கான ஒஷிதே எனும் மென்பொருள் ஒன்றை உருவாக்கியுள்ளது. இது வேலையாட்களின் பணி நேரத்தை தானியங்கி முறையில் பதிவாக்கும். இந்த மென்பொருள் அறிவிப்பை கைவிடக் கோரியே வேலை நிறுத்தம் மேற்கொள்ளப்படுகின்றது. ஃபோ ஏராத்தேபே, லபாஸ் ஆகிய தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றன. காதலர் தினமான பிப்ரவரி 14 வெள்ளிக்கிழமை ஏரேஆர் ஆ, ஏரேஆர் பே ஆகிய இரு சேவைகளும் பாதிப்படைய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது காதலர்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் பணியாளர்கள் தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்தே இந்த வேலைநிறுத்த போராட்டத்தை முன்வைக்கின்றார்கள். காதலர்கள் என்ன சிரமப்பட போகின்றார்கள் என்பதை நாம் அவதானித்துக் கொள்வோம். உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ருது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் விடி கேஷ் அண்ட் கேரி. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் விடி கேஷ் அண்ட் கேரி லா ஷப்பல். தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.